உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
மார்க்கு 10வது அதிகாரம் அதனுடைய 47வது வசனம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதம் கடந்து வரப்போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி உங்க அருகிலே கடந்து வரப்போகிறார். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் கூப்பிட்ட அந்த வேண்டுதலை கேட்டு, கூப்பிடுகிற அந்த சத்தத்தை கேட்டு, உங்கள் மேல் மனமிறங்கி உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாக அவர் உங்க அருகிலே கடந்து வருகிற தகப்பனா இருக்கிறார். இங்கே பர்திமேயு குருடன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். பல நாட்களாக இந்த இடத்திலே நான் கிடக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. என்னை அநேகர் அதட்டுகிறார்கள், அநேகர் எனக்கு விரோதமாய் கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீர் ஒருவர்தான் என் வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும். எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை மாத்திரம் அவன் நோக்கி கூப்பிட்ட பொழுது அவனுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர் அவன் அண்டையிலே வந்து அவனுக்கு அற்புதம் செய்தார். இந்த நாளிலும் கூட நீங்களும் ஆண்டவரிடத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய பார்வை உங்க பக்கமா இருக்கிறது. இந்த நாளிலும் நீங்கள் எதற்காக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அந்த சத்தத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். விரைவில் உங்களுக்கு அற்புதம் நடக்க போகுது. எல்லா வேண்டுதலுக்கும் இன்றைக்கு பதில் கொடுத்து உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். நீ தலை நிமிர்ந்து நிற்கும்படி, ஆசீர்வாதமாய் வாழும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, நீர் அற்புதத்தை செய்கிற தெய்வம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதம் செய்யும். எத்தனை பேர் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கதறிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வேதனையை பார்த்து, உடைய கஷ்டத்தை பார்த்து, உடைய புலம்பலை பார்த்து இன்றைக்கே ஒரு அற்புதத்தை நீ செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.